மங்கல கிராமத்தில் இருக்கோம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிற்றேரி. இது நம்ம புதிய ஏரின்னு சொல்லலாம். சோழ சேர பாண்டிய காலத்தில் கட்டுறது தான் இந்த கருங்கல். இது வரையும் நினைச்சிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சிற்றேரியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது டஸ்ட்பின்ஸ் இது மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இயற்கையை ரசிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா அதை கொஞ்சம் ரசித்து பாருங்கள், விடாதீங்க. நல்லா டைம் பாஸ் ஆகும், நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
சொந்த கிராமத்த மறக்காதீங்க.
சொந்த கிராமத்தில் மறக்காதீங்க, மறக்காதீங்க, மறக்கவே மறக்காதீங்க. நான் நான் எங்கள் ஊர்லேருந்து சொல்கிறேன், சரியா? இது வந்து அல்லி தாமரை, அதை பாருங்க, நல்லா இருக்குல்ல அல்லி தாமரை. இது வந்து இப்போ சிற்றேரி சொன்னல, சிற்றேரி கொஞ்சம் இதுவாக தான் இருக்குன்றதோட பறவைகள் அழகாக இருக்கும் சாயங்கால டைம்ல வந்தா. அந்த அம்மன் பக்கத்தில் இருக்க சிற்றேரி தான் இது. இது வந்து இப்போ புது ஏரின்னு சொல்ல, சிற்றேரின்னு சொல்லலாம்.
ஆ.
இது பெரிய ஏரி. இதை பாருங்க, தாமரை இதெல்லாம் இருக்குல்ல, இதை பாருங்க, அல்லி தாமரை இது பேரு. அது அல்லி தாமரை மொட்டுலாம் விட்டுருக்கு பாருங்க, அழகா நல்லா இயற்கையை ரசிக்கலாம். எங்க நாங்கள் வரும்போது கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு, இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அங்கே பாருங்க பறவை தெரியுதுல, அந்த பறவை அந்த வரும் எவ்வளோ இங்கே வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ரோடு போடல கிராமன்றதுனால கொஞ்சம் அந்த தூரம் நடந்து போனால் கொஞ்சம் காட்டுறேன் வாங்க.
நீயும் தான் இப்படி நில்லு. ஆ.
நீங்கள் ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா அழகாக இது பறவைகள் நிறையா கிளி குருவிகள்லாம் இருக்கும். வேலந்தாங்கல் பார்ப்பீங்களே அதே மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இயற்கை நல்லா ரசிக்கணும்னா இந்த இடத்துக்கு வாங்க. டைம் கிடச்சா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இந்த அட்ரஸ் என்னன்னா திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் வட்டம் வந்து வந்தவாசி. ஓகேயா? இந்த டைம் கிடச்சா இந்த இடத்த வந்து கொஞ்சம் சுற்றி பாருங்க. இங்கே ரீசெண்டாக ஒரு பாலமுருகர் கோயில் இருக்குது, யாரா எடுத்து பண்ணணும் இந்த மாதிரினா வந்து பண்ணலாம். இப்போ ஊர் பிடாரி அம்மன் சொன்னல, இதோ அங்கே இருக்கு பாருங்க, லைட்டாக தான் தெரியுது எனக்கு. ஓகேவா? அங்கே ஊர் பிடாரி அம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல சக்தி வாய்ந்த அம்மன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kotravai Selvi க்கு ஒரு லைக்கோ ஒரு சர்ப்ரைஸோ பண்ணுங்க. Thank you. மங்கள கிராமம், வந்தவாசி வட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும். இந்த மழையால் ஏரியில் இவ்வளோ அழகாக இது நல்லா இயற்கை காத்தோடு இருக்கும், சூப்பராக இருக்குது. நிறைய தண்ணி வந்தனால இது வந்து பெரிய ஏரி, அது சிற்றேரின்றாங்க. கொஞ்சம் இதுவாக இருக்குது. டைம் கிடைக்கிறவங்க இங்கே வந்து கொஞ்சம் சுற்றி பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. அங்கே இயற்கையை ரசித்தா நல்லா இது இருக்குது, நல்லா காற்று. டைம் பார்க்கறது மங்கள கிராமத்தில் இருக்க புது ஏரி. ஓகேவா? நான் சொன்னல பெரிய ஏரியில் சாயங்காலம் இருந்தால் நல்லா இது பறவைகள்லாம் இருக்கும்.
இது பெரிய ஏரி.
இது பெரிய ஏரியில் சொன்னல, இப்போ பறவைகள் நல்லா இது மாதிரி இருக்கும்னு சொன்னல. இப்போ புது ஏரியில் பார்க்க போறோம்னா அதை பாருங்க, தெரியுதா? ஜூம் பண்ணுங்க கேமராமேன், அதை பாருங்க, தெரியுதா? அங்கே இருக்க பறவைகள்லாம் பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
எனக்காக ஒரே ஒரு லைக்கு ஒரு சர்ப்ரைஸ் மட்டும் பண்ணுறேங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறேன், கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பாய். சொந்த ஊரில் கொண்டாடுங்க, நல்லா இருக்கும். நல்ல கிராமத்து வீட்டு வெளியில் காலையில் இது மஞ்சள் தண்ணி சாணி தண்ணி எல்லாம் தெளிச்சு மொழுவி அடுப்பெல்லாம் திறந்து பொங்கலுக்கு அது நல்லா இருக்கும். சென்னையிலனா வீட்டில் ஒரு அடுப்பு வச்சு அதை பண்ணி இதை பண்ணி தலைவலி தான் ப்ரெஷர். ஓகேவா? நீங்கள் வந்தீங்கன்னா ஊரில் கட்டே இதுதான், சிலிண்டர் வேஸ்ட்டு, எல்லாம் waste, current bill waste, cylinder waste, கண்ணாடி வேஸ்ட்டு, லைட்டு வேஸ்ட்டு. எதுக்கு உங்களுக்கு? அழகாக இந்த மாதிரி கிராமத்தில் இருந்தீங்கன்னா அடுப்பு திறக்கலாம். கரும்பு கரும்பு கூட இப்போ ஒரு கரும்பு நூறுரூபான்றாங்க. அதுக்கு நீங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா கரும்பு வெட்டி அழகாக பொங்கல் வச்சுட்டு போகலாம். சரியா? இவ்வளோ சொல்கிறேன்னு கொஞ்சம் இது பண்ணாதீங்க, தப்பாக சொல்லியிருந்தா சாரி. அதுக்கப்புறம் இந்த Kotravai Selvi சேனலுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு சர்ப்ரைஸ் ப்ளீஸ். Thank you.